அனைவருக்கும் தமிழ்காதலின் அன்பு வணக்கம். தைப்பூச தினத்தன்று இரவு முழுவதும் பழனிமலை எங்களுக்கு சொந்தம் என்ற எடப்பாடி மக்களின் பக்தி பிரவேசம். பழனிமலை முருகன் கோவிலில் யாருக்கும் இரவு நேரத்தில் தங்குவதற்கு அனுமதி கிடையாது. யார் மலையேறினாலும் முருகப்பெருமானை தரிசித்ததும் கீழே இறங்கிவிட வேண்டும். அதுதான் நியதி. ஆனால் எடப்பாடி எனப்படும் எடப்பாடி கிராமத்தைச் சேர்ந்தவர்கள் மட்டும் தைப்பூசத்துக்கு பிறகு ஒரு நாள் பழனிமலை கோவிலில் இரவு தங்கிவிடுகிறார்கள். யாருக்குமே இல்லாத உரிமை இவர்களுக்கு எப்படி வந்தது? வள்ளி மகள் எங்களது குலத்தில் பிறந்தவள். வள்ளியை திருமணம் செய்து கொண்டதால் முருகன் எங்கள் மருமகன். எங்கள் மருமகனுக்கு வருடா வருடம் தைப்பூசம் முடிந்ததும் சீர்கொண்டு வருகிறோம் என்று உரிமையுடன் கூறுகின்றனர் எடப்பாடி மக்கள். எடப்பாடி கிராம மக்கள் அனைவரும் ஒட்டுமொத்தமாக திரண்டு தைப்பூசத்துக்கு பிறகு ஒரு நாள் ஆடி பாடி கொண்டாடியபடி பழனிக்கு வருகின்றனர். அவர்கள் கோயிலுக்குள் நுழைந்த பிறகு அந்த நாள் முழுவதும் கோவில் அவர்களது கட்டுப்பாட்டில்தான் இருக்கும். அன்று இரவு முழுவதும் அவர்கள் மலையிலேயே தங்கிக் கொண்டாடுவார்கள். இது குறித்து விசாரித்த பொழுது பல சுவாரஸ்யமான தகவல்கள் கிடைத்தது. பழனிமலை முருகன் கோவிலில் தைப்பூச திருவிழாவுக்கான கொடி ஏற்றப்பட்டதும் எடப்பாடி கிராம மக்கள் பாத யாத்திரைக்கான கங்கணம் கட்டி விரதத்தை தொடங்கி விடுவார்கள். சிறுவர்கள் முதல் முதியவர்கள் வரை பாலின வித்தியாசம் இல்லாமல் ஒட்டுமொத்த கிராமமும் விரதம் இருப்பர். பழனி ஆண்டவரை தரிசித்து வீடு வந்து சேர்ந்ததும் படையல் போட்ட பிறகுதான் அவர்களின் விரதம் நிறைவடையும். இடைப்பட்ட நாட்களில் முருகனுக்கு படையல் போடுவதற்கு முன்பு பச்சை தண்ணீரை கூட குடிக்க மாட்டார்கள். அந்த அளவுக்கு பக்தியுடன் விரதம் இருந்து தன் மருமகனை வழிபடுவார்கள் எடப்பாடி மக்கள். எடப்பாடி பழனிமலை முருகன் கோவில் பழனிக்கான பாத யாத்திரைக்கு முன்பு எடப்பாடியே விழாக்கோலம் பூண்டிருக்கும். பழனிமலை முருகன் கோவிலை போன்றே மாதிரி கோயிலை பெரும் பொருட்செலவில் அமைத்து பெருவிழா எடுப்பார்கள். எடப்பாடியில் பூஜை நடைபெறும் போது பழனி மலையில் இருக்கும் முருகன் எடப்பாடிக்கு வந்து விடுகிறாராம். எடப்பாடி மக்களின் பாத யாத்திரையின் போது அவர்களுடன் முருகனும் சேர்ந்து பயணிப்பதாகவும் நம்பிக்கை. ஆயிரக்கணக்கான எடப்பாடி மக்கள் சர்க்கரை காவடி, கரும்பு காவடி, இளநீர் காவடி, தீர்த்த காவடி என்று விதவிதமான காவடிகளை எடுத்து பெரும் கொண்டாட்டத்துடன் பழனிமலை முருகனை நோக்கி நடக்க ஆரம்பிக்கின்றனர். இவர்கள் தமது காவடியை அலங்கரிக்க பனாங்கு என்ற கை வேலைப்பாடுகள் நிறைந்த பட்டுத் துணியை பயன்படுத்துகின்றனர். இவர்களின் சிலர் மச்சக்காவடி எடுத்து ஆடி வருகின்றனர். முருகனின் உத்தரவு யாருக்கு கிடைக்கிறதோ அவர்களால் மட்டுமே மச்சக்காவடியை எடுக்க முடியுமாம். எடப்பாடி மக்கள் காவடி எடுத்தவர்கள் போக மற்றவர்கள் முருகன் மீது கோலாட்ட பாடல்களை பாடியபடி வருவார்கள். இவர்களின் ஆட்டத்தில் 4ஆம் நாடி, 8ஆம் நாடி, சென்னிமலை கொட்டு என்று பலவிதமான கொட்டுகள் இடம்பெறுகின்றன. எடப்பாடி பக்தர்களின் தனிச்சிறப்பு குடையாட்டம். பழங்காலம் தொட்டே முருகனுக்கு உரிய ஆட்டம். ஆட்டம் பாட்டத்துடன் பழனிமலை நோக்கி வரும் எடப்பாடி மக்கள் வரும் வழிகளில் பூஜை மற்றும் அன்னதானங்களை செய்து வருகின்றனர். பழனியை அடைந்ததும் படிபூஜை செய்கின்றனர். அதைத் தொடர்ந்து மலை ஏறியதும் கோவிலில் வெளிப்பிரகாரத்தில் ஓம் என்று மலர் அலங்காரம் செய்து வழிபடுகின்றனர். இவர்களது கூட்டு வழிபாடான விபூதி படைத்தல் நிகழ்வு மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஒவ்வொருவரும் சுமார் 2 கிலோ அளவிலான விபூதியை குவித்து அதில் 1/4 கிலோ அளவுக்கு கற்பூரத்தை வைத்து கொளுத்தி பிறகு தேங்காய் உடைத்து முருகனை வழிபடுகின்றனர். தேங்காய் உடைக்கும் போது எடப்பாடி மக்கள் அரோகரா என்று பக்தி பரவசத்துடன் எழுப்பும் சத்தம் மலையடிவாரம் வரை கேட்குமாம். அந்த விபூதியை வீடுகளுக்கு கொண்டு சென்று பூசிக்கொள்கின்றனர். கோவிலில் இரவு தங்கும்போது அவர்கள் முருகனுக்கு படைக்கும் பஞ்சாமிர்தத்தை தாங்களே தயாரித்துக் கொள்கின்றனர். இதற்காக மலை ஏறும் போதே மூட்டை மூட்டையாக சர்க்கரை, மலை வாழைப்பழம் ஆகியவற்றை கொண்டு செல்கின்றனர். அதை முருகனுக்கு படைத்துவிட்டு பக்தர்களுக்கு அதை பிரசாதமாக வழங்கிவிடுகின்றனர். பழனி எடப்பாடி கிராம மக்கள் முருகனுக்கும் எடப்பாடி மக்களுக்குமான பிணைப்பு கதைகள் இன்னும் பல இருக்கிறது. பல நூறு வருஷமாகவே பழனிமலை முருகனை வழிபட்டு வருகின்றனர். முருகன் பெத்தவங்க மேல கோபப்பட்டு பழனிமலைக்கு வரும் வழியில அவருக்கு பசி எடுத்தது. அப்போ வழியில ஒரு தோட்டத்துல நிறைய பொண்ணுங்க திணை அறுவடை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க கிட்ட முருகன் சாப்பாடு கேட்டிருக்காரு. பண்ணைக்காரர் திட்டுவார்னு சொல்லி யாரும் அவருக்கு உணவு கொடுக்கல. ஆனா அங்க வேலை செஞ்ச ஒரு பொண்ணு மட்டும் முருகனுக்கு திணை கொடுத்தா. அதை வாங்கி சாப்பிட்டாரு முருகன். இதை கேள்விப்பட்ட பண்ணைக்காரரு அந்த பொண்ணை வேலையை விட்டு அனுப்பிட்டாரு. கூலியையும் கொடுக்கல. அந்த பொண்ணு அழ தொடங்கிட்டா. இதை பார்த்த முருகன் அந்த பொண்ணையும் தன் கூட பழனிக்கு அழைச்சிக்கிட்டு வந்து மணம் முடிச்சிட்டாரு. அந்த பெண் தான் எங்க ஊரு வள்ளி. வள்ளி எங்க வீட்டு மக, முருகன் எங்க ஊரு மருமகன். முருகனுக்கு சீர்கொண்டு வர்றது எங்களோட உரிமை என்று நெகிழ்ச்சியுடன் தெரிவிக்கின்றனர் எடப்பாடியைச் சேர்ந்த மக்கள். மலைக்கோவில் பெரிய தேர் ஒரு சமயம் குழியில சிக்கிக்கிச்சு. யார் இழுத்தும் தேர் நகரல. யானையை கூட கட்டி இழுத்தாங்க. கும் ஒரு இன்ச்சு கூட தேரு நகரல. அப்போ எங்க ஊரு மக்கள் இழுத்த போதுதான் தேர் நகர்ந்தது. அதை பார்த்த மன்னர் எங்களுக்கு செப்பு பட்டயம் ஒன்று கொடுத்தாரு. அந்த பட்டயம் மூலம்தான் நாங்க மலைக்கோவில்ல தங்குறதுக்கு உரிமை பெற்றோம். நாங்க மலையில தங்குறப்போ இரவு காவலர்கள் தவிர வேறு யாரும் இருக்க மாட்டாங்க. முருகனுக்கு செய்யற பூஜையை கூட நாங்களே செஞ்சுக்குவோம். முருகன் சன்னதிக்கு முன்னாடி எங்க பிரச்சனைகள் எல்லாத்தையும் பேசி தீர்த்துக்குவோம். ராத்திரி பட்டிமன்றம், பாட்டு கச்சேரின்னு கொண்டாட்டம் தூள் கிளப்பும். இங்கே எடுத்துட்டு போற விபூதியைத்தான் நாங்க பூசுவோம். உடம்பு சரியில்லாட்டி இந்த திருநீற்றை பூசுனா போதும், எங்களோட மருமக அருளால எல்லா வியாதியும் சிட்டா பறந்து போகும். பழனி முருகன் தான் எங்களோட குலதெய்வம். அவரை கடவுளா பார்க்கறத விட எங்க மருமகனா பார்க்கறது தான் எங்களுக்கு மகிழ்ச்சி என்கின்றனர் எடப்பாடி கிராம மக்கள். மீண்டும் நல்லதொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.